இன்றைக்கு உங்களுக்கான பதிவு, காலையில் பயலுகளை பள்ளியில் விட்டுட்டு வரும் வழியில் காய்கறி வாங்க கடைக்கு போனவனிடம் அவள் விகடன் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க மனைவி. முன்பெல்லாம் நாளிதழ், வார மாத இதழ்கள் விற்கும் புத்தக கடைகள் அதிகம் கண்ணில் படும். சமூக வலைதள வரவால் அழிந்து போய் வரும் தொழில்களில் பத்திரிகை துறையும் அது சார்ந்த புத்தக விற்பனை நிலையங்களும் இடம்பெற்றுவிட்டன என்பதால் அதிக புத்தக கடைகள் தென்படுவதில்லை. அதனால் என் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் உள்ள பகுதியில் இருந்த கடைக்கு சென்றேன். அந்த கடையில் இருந்துட்டு போகட்டும் என்பது போல் புத்தகங்களையும் நாளிதழ்களையும் ஓரமாக வைத்திருப்பார்கள். அண்ணே, அவள் விகடன் கொடுங்க அப்படின்னு. நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு கையை காட்டினார். கம்பியில் வரிசையாக தொங்க விடப்பட்டிருந்த புத்தகங்கள் அவள் விகடனை எடுக்கும்போது பக்கத்தில் தொங்கிய ராஜேஷ்குமாரின் நாவல்கள் ஹாய் சொன்னது. அதை பார்த்து நொடியில் காலம் மலரும் நினைவாகிவிட்டது. raani, ambuli mama, Parvathi சித்திரக்கதை, பூந்தளிர்களிடமிருந்து விடுபட்டு அரும்பு மீசையுடன் பதின் பருவத்துக்குள் நுழையும் பொழுது வந்து கை கொடுத்து நட்பாகி கொண்டார்கள் ராஜேஷ்குமார், சுபா, பட்டுக்கோட்டை பிரபாகர், சுஜாதா, பாலகுமாரன், இந்திரா சவுந்தரராஜன் போன்றோர். வள்ளியூர் பேருந்து நிறுத்தத்தில் கண்ணன் காப்பி கடை பக்கத்தில் ஒரு புத்தக கடை உண்டு. பேருந்து நிறுத்தத்திற்குள் போனால் கால்கள் தானாகவே அந்த கடைக்கு போய் நின்றுவிடும். அப்படியே எதிரில் இருக்கும் சுபா அடுமனையில் ஒரு ஈரட்டியும் ஒரு எலுமிச்சை சாறும் குடித்துவிட்டு பேருந்துக்காக காத்திருக்கும் இடத்தில் போய் அமர்ந்தால் பாதி புத்தகம் முடிந்துவிடும். பயணம் முடியும் போது முழுவதாக வாசித்து முடித்து விடுவேன். அதில் சுபாவின் நரேன் வைஜெயந்தி, ராஜேஷ்குமாரின் விவேக் ரூபலா, பிரபாகரின் பரத் சுஷீலா, நாயகன் நாயகிகள் செய்யும் கிளுகிளுப்பான லூட்டிகள், துப்பறியும் சாகசங்களும் அருமையாக இருக்கும். இடையில் வரும் உரையாடல்கள் அந்த வயதில் ஒரு குறுகுறுப்பை கொடுக்கும். வித்தியாசமான அட்டைப்பட வடிவமைப்பும் தலைப்பும் நம்மை வாங்க வைத்துவிடும். அப்படி இந்நாவல்களின் வாசகனாகி நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் அப்போது சேர்த்து வைத்திருந்தேன். பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஆசிரியர் பயிற்சி முடித்துவிட்டு பயிற்சிக்கு வந்த இளம் ஆசிரியை, என்ன வேலைக்கு போக போறீங்க என்று மாணவர்களிடம் கேட்டார். ஆளாளுக்கு ஒரு வேலை சொன்னார்கள். நான் துப்பறிவாளனாகணும் என்றேன். காரணம், நான் வாசித்த அந்த நாவல்களின் நாயகர்களெல்லாம் துப்பறிவாளர்களாக இருந்தார்கள். அந்த நாட்களை இப்போதும் கம்பியில் தொங்கிக் கொண்டிருக்கும் இந்த துப்பறியும் நாவல் நினைவுபடுத்துகிறது. பெரும்பாலான எண்பது தொண்ணூறுகளில் பிறந்தவர்களுக்கு இப்படியான நினைவுகள் இருக்கும். பத்திரிகை துறைக்கு நான் வர இந்த புத்தகங்களும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். பதின் பருவம் முடிந்து இடதுசாரி ஆட்களுடன் சேர்க்கை ஏற்பட்டதால் வாசிப்பு பழக்கம் அரசியல், சமூகம் என்று வேறு விஷயங்களில் திரும்பிவிட்டது. அதன் பிறகு இந்த புத்தகங்களை படிக்கவே இல்லை. இப்போது கம்பியில் தொங்கிக் கொண்டிருக்கும் ராஜேஷ்குமார் வேற கை காட்டுகிறார். துப்பறியும் நாவலையும் சேர்த்து எடுத்துக்கொண்டேன். படம் வரையும் வேலைகள் இருந்ததால் அப்புறம் படிப்போம் என்று வீட்டுக்கு வந்தவுடன் ஓரமாக வைத்துவிட்டேன். இரவு தூங்கப் போவதற்கு முன் மீண்டும் கண்ணில் பட்டது. சரி படிப்போம் என்று வாசிக்க ஆரம்பித்தேன். அப்புறமென்ன, கீழே வைக்காமல் முடித்துவிட்டுதான் தூங்க முடிந்தது. பழைய கதையை மறுவெளியீடு செய்திருக்கிறார்கள் போல. இந்திய விமானம் கடத்தப்பட்ட சம்பவத்தை வைத்து எழுதியிருக்கிறார் ராஜேஷ்குமார். வழக்கம்போல் மிகவும் ஆர்வமாக இருந்தது. ஒரு புத்தகம்தான் எவ்வளவு நினைவுகளை கிளறி விட்டு விடுகிறது. மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.